வணக்கம். எவ்வளவு நேரம் உட்கார மற்றும் நிற்க வேண்டும்? இன்றைய காலகட்டத்தில் உடல் உழைப்பு அதிகமில்லாத வேலைகளை செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது. டிஜிட்டல் யுகத்தில் கணினி முன்பு அமர்ந்து நீண்ட நேரம் வேலை செய்யும் நிலை இருக்கின்றது. நவீன வாழ்க்கை முறையும் அதற்கேற்பத்தான் அமைந்திருக்கின்றது. அப்படி உட்கார்ந்து வாழ்க்கை முறையை பின்பற்றுவது ஆரோக்கியத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று ஆராய்ச்சிகள் கூறுகின்றது. இதே நிலை தொடரும் பொழுது பலவிதமான நோய் அபாயமும் ஏற்படுகின்றது. உட்கார்வதற்கும் நிற்பதற்கும் உடற்பயிற்சிக்கும் தூங்குவதற்கும் தினமும் குறிப்பிட்ட நேரத்தை கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும். அதனை மையமாக கொண்டு சர்வதேச ஆராய்ச்சிகளும் கூறப்பட்டுள்ளது. அதனை அடிப்படையாக கொண்டு ஒருவர் தினமும் எந்தெந்த செயல்களுக்கு எவ்வளவு நேரத்தை செலவிட வேண்டும் என்ற முடிவுக்கு ஆராய்ச்சிகள் வந்திருக்கின்றது. அதன்படி தினமும் ஆறு மணி நேரம் வரை உட்கார்ந்திருக்கலாம், ஐந்து மணி பத்து நிமிடங்கள் வரை நிற்கலாம், இரண்டு மணி பத்து நிமிடங்கள் வரை லேசானது மற்றும் மிதமான உடல் செயல்பாடுகளில் ஈடுபடலாம், இரண்டு மணி மற்றும் பத்து நிமிடங்கள் வரை மிதமானது முதல் தீவிரமான உடல் செயல்பாடுகளில் ஈடுபடலாம், எட்டு மணி இருபது நிமிடங்கள் வரை தூங்குவதற்கு ஒதுக்கலாம். வயது, ஒட்டுமொத்த உடல் நலம், உடல் திறன், வேலை மற்றும் தனிப்பட்ட விருப்பம் போன்ற விஷயங்களை கருத்தில் கொண்டு மருத்துவரின் ஆலோசனை பெற்று ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குவது நல்வாழ்வுக்கு வித்திடும் என்று ஆராய்ச்சிகள் கூறுகின்றது. நன்றி.